நம்ம கருவேப்பிலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தியா? இதை பொடிங்க தரேன், எனக்கு கருவேப்பிலை பொடி பண்ணி தரியா?
கண்டிப்பாக தங்கம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priyanka's journey. So நாங்கள் இந்தியா வந்தாச்சு. இது இந்தியா வந்ததுக்கப்புறம் எடுத்த ஃபஸ்ட்டு vlog கிடையாது, tamil new year அப்போ எடுத்தது அப்படிங்கிறதுனால இந்த vlogக்கு அப்புறம் எங்களோட மற்ற vlog எல்லாம் வரும். ஸோ இன்றைக்கி வந்து கருவேப்பிலை பொடி செஞ்சு கேட்டார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை நான் ட்ரை பண்ணுறேன். இது வந்து ஷெஃப் வெங்கடேஷ் பட் அவரோட சேனல்லேருந்து ட்ரை பண்ண ரெசிபி தான். ஸோ பீனட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதுவும் இல்லாமல் கருவேப்பிலையே நம்ம டயட்டில் எடுத்துக்கிறதுனால ஹேர் ஃபாலுக்கு ரொம்ப நல்லது. அயன் கண்டென்ட் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, டைஜஷன், கொலஸ்ட்ரால் அப்படின்னு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். கருவேப்பிலை, பூண்டு, உளுந்து, கடலைப்பருப்பு, பீனட், சீரகம், வரமிளகா, பெருங்காயத்தூள், புளி, அவ்வளோதான். ஆயில் மட்டும் நான் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே தனித்தனியாக வறுத்து மொத்தமாக அரைச்சிட வேண்டியது தான்.
வேண்டாம் வேண்டாம், இது வேண்டாம். தங்கம் தங்கம் இங்கே வாங்க வாங்க. எங்க தப்பிச்சு போகுது?
ம் இன்னும் கொஞ்சம்
நான் டேஸ்ட் பார்க்குறேன். உப்பு
உப்பு அது சாப்பாடுல போடும்போது வேணும்னா போட்டுக்கலாம்.
உப்பு போதும், எல்லாமே ஓகே.
ஸோ இந்த கருவேப்பிலை பொடியை நல்ல சூடான ரைஸில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி இந்த பொடி முடிஞ்சும் போச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
கருவேப்பிலை பொடி ரெடி.
ஸோ நாளைக்கு வந்து tamil new year. ஸோ மேலே கொஞ்சம் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல வேளை tamil new year வந்து வீக்கெண்டில் வந்துச்சு. வீக் டேயில் வந்திருந்தால் ஆஃபீஸ் ஒர்க் கூட இந்த க்ளீனிங் ஒர்க் பண்ணுறதும் கஷ்டமாக இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் அவசர அவசரமாக சாமி கும்பிட்ற மாதிரி இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணுறது கம்பல்ஷன் கிடையாது, பட் இருந்தாலும் இது பண்ணுறது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.
விடிஞ்ச tamil new year நைட் ஆயிடுச்சு. இப்போ தான் என்னோட ப்ளவுஸ் வாங்குறதுக்கே போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் அவங்ககிட்ட ஸ்டிச் பண்ண கொடுக்குறேன். எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்னே தெரியல. ஆக்சுவலாக நான் சொன்ன டிசைன் ஒன்று, அவங்க கட்டிங் போட்டிருக்க டிசைன் ஒன்று. ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, எப்படி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா லாஸ்ட் மினிட் தான் ப்ளவுஸே வாங்க போகிறோம். அதனால லாஸ்ட் மினிட் ஆல்ட்ரேஷன் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ எனக்கு வந்து நாளைக்கு நியூ இயர் போடுறதுக்கு அவுட்ஃபிட் இருக்குது. பட் அவருக்கு வந்து புதுசு இல்லை அப்படிங்கிறதுனால அவரை கம்பல் பண்ணி அவுட்ஃபிட் ஏதாவது வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இங்கே ப்ளவுஸ் வாங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து அவுட்ஃபிட் வாங்குறதுக்கும் போகணும். ஸோ எப்படி வந்து அவுட்ஃபிட் எல்லாம் செட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஸோ எங்களை மாதிரியே எல்லோரும் லாஸ்ட் மினிட்ல தான் ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்காங்க போல். மெயின் ரோட்லேயும் சரி, க்ராசரி ஸ்டோர்லேயும் சரி செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து ஆல்ரெடி எடுத்த சாரீ ஒன்று இருந்துச்சு. ஸோ அதே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டேன். ஸோ சொன்ன டைமில் கொடுத்துட்டாங்க. பட் ஃபிட்டிங் எப்படி இருக்கும்னு போட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ இதுக்கப்புறம் அவருக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போனோம்.
ஸோ இந்த அன்லிமிட்டெட் ஸ்டோர் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து பார்த்தோம். ஸோ சாரீக்கு மேட்சிங்காகவே ஒரு ஷர்ட் கிடச்சிச்சு. அவருக்கு அது நல்லாவும் இருந்துச்சு. ஸோ அதே சூஸ் பண்ணிட்டோம்.
வித்தியாசமாக இருக்குது தங்கம், நல்லா இருக்கு.
ஸோ எப்போவும் அன்லிமிட்டடில் எனக்கு உமன்ஸ் கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். நான் போடுற மாதிரி மேக்ஸிஸ் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு கிளான்ஸ் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் லாஸ்ட் மினிட்ல ட்ரையல் பார்த்து வாங்குறதுக்கு டைம் இல்லாததுனால நான் எதுவும் வாங்கலை. ஸோ நாளைக்கு காலையில் chithirai kani பார்க்குறதுக்காக எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆல்ரெடி நைட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொரு வேலையாக பிரித்து டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஸோ இந்த chithirai kani வைக்கிறதுல நான் இன்ட்ரெஸ்டடாக பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா கனிக்கு கண்ணு மூக்கெல்லாம் வரைகிறது தான். ஸோ லாஸ்ட் இயர் நாங்கள் சென்னையில் tamil new year celebrate பண்ணோம். ஸோ அப்போ பண்ண டெக்கரேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ கோயம்புத்தூரில் கனி வச்சா பொதுவாக அத்தை தான் அலங்காரம் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் நாங்கள் இருந்ததுனால எங்களே பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அவர் ஒரு தாம்பூலமில் ட்ரெஸ்ஸு காசெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டாரு. இன்னொரு தாம்பூலமில் அத்தை சீரியல் கிரெயின்ஸ் எல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து chithirai kani அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு தூங்க போயிட்டோம். ஸோ காலையில் முழிச்சு வந்ததும் கனி பார்த்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்க்கான ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் அக்கேஷன் அப்படின்னா அவருக்கு வந்து சாம்பார், சட்னி, வடை, பாயசம்னு செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ முருங்கைக்காய் சாம்பார் பண்ணுறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்காய் பறித்து கொடுத்தாரு.
2 போதும்.
பிரியங்கா, புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்ப்பா.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிவிட்டு டக்குன்னு போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. அத்தை ஆல்ரெடி சாமிக்காக பொங்கல் செஞ்சுட்டாங்க. நான் வந்து இப்போ ரெடிமேட் அடை பாயசம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் பண்ணுறதுல அவருக்கு பருப்பு பாயசம் தான் பிடிக்கும். பட் ரெடிமேட் மிக்ஸ்னால் இதுதான் அவருக்கு பிடிக்கும். ஸோ இன்றைக்கி எல்லாமே அவரோட ஃபேவரட் மெனு தான். ஸோ சாரீ போட்டுட்டு இதெல்லாம் பண்ணால் இந்த சம்மருக்கு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே டயர்ட் ஆகிடுவேன். ஸோ சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாரீ கட்டிக்கலாம் தான் சிம்பிள் ட்ரெஸ்லேயே கீழே வந்து எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, சாம்பார், நேற்றுக்கு செஞ்ச கருவேப்பிலை பொடி, பொங்கல் இதெல்லாம் தான். ஸோ சாப்பிட்டுட்டு எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு எங்கள் டே அப்படியே போயிடுச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.